கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலையும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நல்ல நாளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளிலும் கூட சற்று நேர சிந்தனைக்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தல நடபடிகள் அதனுடைய பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆகிய வசனங்கள். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கழன்று போயிற்று என்று பார்க்கிறோம். இந்த இடத்திலே இந்த சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் நம்ம எல்லாருக்கும் நன்றாக தெரிந்த ஒரு வேத பகுதி. நடுராத்திரியிலே சிறைச்சாலையிலே கட்டப்பட்டவர்களாக இருந்த பவுலும் சீலாவும் தேவனை துதித்து பாடின போது மூன்று விதமான அற்புதங்களை கர்த்தர் அந்த இடத்திலே செய்தார். நடுராத்திரியிலே கர்த்தரை துதித்த தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் சடுதியாய் சில காரியங்களை செய்தார். ஆமேன். ஒன்று, அஸ்திபாரங்கள் அசையும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். இரண்டாவதாக கதவுகளை கர்த்தர் திறந்தார். மூன்றாவதாக கட்டுகளை கர்த்தர் அறுத்தார். ஆமேன். அன்பான தேவ பிள்ளைகளை, இதை கேட்கிற தேவ பிள்ளைகளை, இந்த வசனத்துக்கு நேராக உங்கள் சிந்தனைகளை திருப்புங்கள். இதே ஒரு நடுராத்திரியின் அனுபவம். நடுராத்திரியின் அனுபவம் என்று சொல்லும்போது யாருமே கிரியை செய்ய முடியாத ஒரு அனுபவம். யாருடைய ஒத்தாசையும் நமக்கு கிடைக்காது, யாருடைய சகாயமோ உதவியோ கிடைக்காத ஒரு நேரம் நடுராத்திரியின் அனுபவம். இன்னொரு பக்கம் எடுத்து பார்த்தோம்னா நடுராத்திரி என்று சொல்லும்போது ஒரு இருளான ஒரு அனுபவம். ஆமேன். எங்கே இருக்கிறோம், எதை செய்கிறோம், எதுவுமே தெரியாத, கண்ணுக்கு புலப்படாத ஒரு நேரம் நடுராத்திரி நேரம். இந்த நேரத்தில் தான் தேவ மனிதர்கள் கர்த்தரை துதித்து பாடினார்கள் என்று நம்ம பார்க்கிறோம். கடினமான சூழ்நிலையிலே அப்படிப்பட்ட அனுபவத்திலே துதித்து பாடின தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு விடுதலையை கொடுத்தார். ஆமேன். அந்த விடுதலையும் சடுதியாய் கிடைத்தது. ஆமேன். சீக்கிரமாக, மிக வேகமாக அந்த விடுதலையை கர்த்தர் கொடுத்தார். அப்படியானால் இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, ஏதோ ஒரு நடுராத்திரியின் அனுபவத்திலே உட்கார்ந்துருக்கிறீங்களா? ஆமேன். ஹல்லேலூயா. பல விதமான கஷ்டங்கள், நெருக்கங்கள், வியாதியாக இருக்கலாம் ஒருவேளை. ஹல்லேலூயா. பல நாட்களாக, பல மாதங்களாக, பல வருடங்களாக ஹல்லேலூயா கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள், நன்மைகள் கிடைக்காமல் தடைப்பட்டிருக்கிற சில அனுபவங்கள் காணப்படலாம். ஆமேன். சில தடைகள், சில வாசல்கள் திறக்கப்படாத அனுபவங்கள் காணப்படலாம். சில கடன் பிரச்சனைகள்னால முன்னையும் பின்னையும் போக முடியாத ஒரு சிறை வாழ்க்கை, ஒரு அடைப்பட்டிருக்கிற ஒரு வாழ்க்கை. ஆமேன், ஹல்லேலூயா. எந்த பக்கமும் போக முடியலை, அப்படி ஒரு வாழ்க்கையில் அடைக்கப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறீங்களா? இன்னும் இவங்களை பார்த்தீங்கன்னா கால்கள் எல்லாம் தொழு மரத்தில் மாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, எங்கேயுமே நடமாட முடியாத ஒரு அனுபவம். தேவ பிள்ளைகளே, ஹல்லேலூயா, இந்த வார்த்தையின்படி இப்போ ஏற்பட்ட அனுபவங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிறதா? நடமாட முடியலை, வெளியே போக முடியலை, ஹல்லேலூயா, யாரையுமே ஃபேஸ் பண்ண முடியலை, அவ்வளவு நெருக்கமான ஒரு சூழ்நிலை, ஒரு நடுராத்திரியின் அனுபவம். ஆமேன். இதை தான் நம்ம நடுராத்திரியின் அனுபவம் என்று சொல்கிறோம். இந்த நேரத்தில் எந்த மனுஷனுடைய ஒத்தாசையும் உங்களுக்கு ஒரு வேளை கிடைக்காமல் இருக்கலாம். ஆமேன். யாருடைய சகாயமும் அற்ற ஒரு நிலைமைதான் நடுராத்திரியின் நேரம். ஆமேன். இப்பேற்பட்ட நேரத்திலே ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, பவுலையும் சீலாவையும் போல எத்தனை பேர் இந்த காலை வேளையில் ஹல்லேலூயா கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்த ஆயத்தமாக இருக்கிறீங்க? கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்துகிற தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில ஆசீர்வாதங்கள், நன்மைகள், அடைக்கப்பட்ட அனுபவங்களை கர்த்தர் இந்த காலை வேளையிலே திறக்க போகிறார். ஆமேன். அஸ்திபாரங்கள் அசையும். சத்ரு சில அஸ்திபாரங்களை, சில கோட்டைகளை தெய்வ பிள்ளைகளுக்கு எதிராக விரோதமாக கட்டி வைத்திருக்கிறான். அங்கேயும் இங்கேயும் போக முடியல, நாலா பக்கம் அடைப்பு. ஆமேன். அப்படிப்பட்டதான சில அஸ்திபாரங்கள் இந்த காலை வேளையில கர்த்தர் அசைக்க போகிறார். விசுவாசிக்க முடிகிறதா? ஆமேன். இன்னும் சில திறக்கப்படாத வாசல்கள், வெளியே வர முடியல, சிறைச்சாலையின் அனுபவங்கள். ஆமேன், ஹல்லேலூயா. வெளியே தலை காட்ட முடியல. ஹல்லேலூயா. ஒரு பக்கம் அவமானம், ஒரு பக்கம் வேதனை, ஒரு பக்கம் நெருக்கம், ஒரு பக்கம் ஹல்லேலூயா விசுவாச வாழ்க்கையிலே ஹல்லேலூயா சோர்ந்து போய் இருக்கிறதான நிலைமைகள். இப்பேற்பட்ட அனுபவத்தில் இருக்கிறீங்களா? இப்பேற்பட்ட அடைக்கப்பட்ட சில வாசல்களை கர்த்தர் இந்த காலை வேளையில திறப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இன்னொன்று கட்டப்பட்ட நிலைமை. ஹல்லேலூயா. எத்தனையோ தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க, எதையும் செய்ய முடியலை. சிலருடைய வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களும் இருக்கிறது, எல்லா நன்மைகளும் இருக்கிறது, ஒன்றையும் அனுபவிக்க முடியாதபடி சில தடைகள், சில போராட்டங்கள், சமாதான கேடுகள், சில வியாதிகள், பலவீனங்கள். ஆமென், ஹல்லேலூயா. இப்படி பல நடுராத்திரியின் அனுபவங்களில் இருக்கிற தேவ பிள்ளைகளை ஆவியானவர் உங்களோடு கூட சொல்லுகிற இந்த காலை வேளையில எத்தனை பேர் கர்த்தரை இந்த இந்த சூழ்நிலையில ஹல்லேலூயா, இந்த கடினமான சூழ்நிலையில எத்தனை பேர் கர்த்தரை துதித்து பாட ஆயத்தமாக இருக்கிறீங்க? கர்த்தரை மகிமைப்படுத்த ஆயத்தமாக இருக்கிறீங்க? கர்த்தரை ஆராதிக்க ஆயத்தமாக இருக்கிறீங்க? அப்படி நீங்கள் ஆயத்தமாக இருப்பீர்கள் என்றால் சடுதியிலே ஆமென், ஹல்லேலூயா, உடனடியாக ஆமென், சீக்கிரமாக கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே சில அற்புதங்களை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில நீங்கள் ஒருவேளை எதிர்பார்த்த இடங்களில் எல்லாம் ஏமாற்றம்தான் உங்களுக்கு மிஞ்சி இருக்கலாம். ஆமென். இந்த காலை வேளையில் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன், எதிர்பார்த்த இடங்களிலெல்லாம் ஏமாற்றம் மிஞ்சி இருக்கலாம். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து சடுதியாக ஆமென், சடுதியாக சில விடுதலைகள், சில ஆசீர்வாதங்கள், சில வாசல்களை கர்த்தர் திறக்க இந்த காலை வேளையில் அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அவரை துதிக்க நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? தேவ பிள்ளைகளை நம்மை அர்ப்பணிப்போமா? ஆமென், ஹல்லேலூயா. தேவ சமூகத்தில் ஆண்டவரே, என்னுடைய சூழ்நிலை ஒரு நடுராத்திரியின் அனுபவம் தான் ஆண்டவரே, வெளியே யாருக்கும் தெரியாது, ஆமென். ஒரு நடு ராத்திரியின் ஒரு அனுபவம், யாருமே உதவி செய்ய முடியாத ஒரு அனுபவம், ஒரு இருளான அனுபவத்திலே நான் உட்கார்ந்திருக்கிறேன் தகப்பனே. இந்த நாளிலே ஆண்டவரே நான் உம்மை துதிக்கப் போகிறேன், உம்மை ஆராதிக்கப் போகிறேன் ஆண்டவரே. என்னுடைய பிரச்சனை பெருசல்ல ஆண்டவரே. இந்த பிரச்சனை நடுவிலே, ஆமென், இந்த சிறைச்சாலையின் மத்தியிலே, இந்த அடைக்கப்பட்ட நிலைமையிலே ஆண்டவரே, இந்த கட்டப்பட்ட நிலைமையிலே உம்மை நான் துதிக்கப் போகிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீங்க? ஆமென். துதிக்கிற தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லா கட்டுகளையும் அறுக்க என் தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. பவுலும் சீலாவும் ஆண்டவரே சிறைச்சாலை நடு ராத்திரியிலே கர்த்தரை துதித்து பாடினாங்க, மகிமைப்படுத்தினாங்க ஆண்டவரே. சடுதியிலே அவர்களுக்காக நீர் அற்புதங்களை செய்தீர் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற தெய்வ பிள்ளைகளுடைய இருதயங்களிலே கர்த்தர் பேசுவீராக, இடைப்படுவீராக அப்பா. ஆண்டவரே, எப்பேற்பட்ட பிரச்சனைகள் நடுவிலும் போராட்டங்கள் நடுவிலும் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிற தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே சடுதியாய் சில ஆசீர்வாதங்கள் நன்மைகள் வெளிப்படட்டும் அப்பா. அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கட்டும் அப்பா. சத்துரு போட்ட அஸ்திபாரங்களை கர்த்தர் அசைப்பீராக ஆண்டவரே. கட்டுகள் அறுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினால் விடுதலைகள் குடும்பங்களிலே ஆண்டவரே வாழ்க்கையிலே வெளிப்படட்டும் தகப்பனே. கர்த்தர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.